ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம அத்தியாயம் ரெண்டில் உயிரெழுத்துக்கள் தான் பார்க்க போகிறோம். உயிரெழுத்துக்கள் பார்த்திங்கன்னா ஆ முதல் அவ் வரை உள்ள பன்னிரெண்டு எழுத்துக்கள் வந்து நம்ம உயிரெழுத்துக்கள்னு சொல்லுவோம். அக்குங்கிறது வந்து ஆயுத எழுத்து. உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது ரெண்டு வகையாக பிரிப்போம். குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் ரெண்டு வகையாக பிரிப்போம். ஓசை வந்து குறுகி ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து குறில் எழுத்துக்களும், ஓசை வந்து நீண்டு ஒலிக்கக்கூடிய எழுத்துக்கள் வந்து நெடில் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். இதில் பாருங்கள், அ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிற இந்த ஐந்து எழுத்துக்களும் குறுகிய ஓசை உடைய எழுத்துக்கள் குறில் எழுத்தும். இதே போல் ஆ, இ, உ, ஏ, ஓ அப்படிங்கிற இந்த ஐந்து எழுத்துக்களும் நெடில் எழுத்துக்கள் இருக்குது. இன்னும் ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது. அது என்னென்னா ஐ, ஔ. அதாவது நம்ம இந்த கான்செப்டில் வந்து இந்த பத்து எழுத்துக்கள் மட்டும்தான் பார்ப்போம். இந்த ஐயும் ஔவும் வந்து நம்ம அத்தியாயம் அஞ்சில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதில் வந்து நம்ம டாட் வவலும் டேஷ் வவல் ரெண்டு தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து குறி உயிர்க்குறிகள் இடம் பார்த்திங்கன்னா மூன்று இடங்கள் இருக்குது. அதாவது இங்கே பாருங்கள், முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் சொல்லிட்டு மூன்று வகையான இடங்கள் வந்து இருக்குது. இங்கே பாருங்கள், படுக்கை கோடு, கீழ்கோடு, மேல்கோடு அப்படின்னு மூன்று வகையான கோடுகள் இருக்குது. அந்த எல்லா கோட்டுக்கும் வந்து நம்மளுக்கு வந்து முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் சொல்லிட்டு மூன்று இடமாக பிரிப்போம். அதே போல் வளைவு கோடுகளாக இருந்தாலும் சரி, அதுலேயும் வந்து முதல் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் சொல்லி பிரிப்போம். ஃபஸ்ட்டு பிக்சர் பாருங்கள், இது வந்து கீழ்கோடு. அதாவது இது எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ஒரு பா போடுறோம் இல்லையா? பா அப்படிங்கும்போது நம்ம ஸ்ட்ரோக் எப்படி போடுவோம்? இந்த மாதிரி போடுவோம் இல்லையா? அப்போ மேலிருந்து கீழே வருது. அப்போது இதுலேயும் வந்து first place, second place, third பிளேஸுன்னு இருக்குது. அதே போல் இங்கே பாருங்கள், மேலிருந்து கீழிருந்து மேலே மேல் கோடு. அப்போ இதுலேயும் வந்து first place, second place, third பிளேஸுன்னு இருக்குது. படுக்கை கோடு, இதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கா இருக்கு இல்லையா? அதில் வந்து first place, second place, third பிளேஸுன்னு இருக்குது. மூணு இடம் இருக்குது. ஸோ அதுதான் வந்து உயிர்க்குறிகள் இடங்கள் பார்த்தீங்கன்னா மூன்று இடங்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த குறில் எழுத்துக்கள், நெடில் எழுத்துக்கள் எப்படி வந்து எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ஆ, ஏ, இ இதெல்லாம் வந்து டாட் வவலில் மென்ஷன் பண்ணுறாங்க. இதே வந்து ஓ, உ இது வந்து என்னென்னா டேஷ் வவலில் மென்ஷன் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், கோட்டுக்கு மேலே இருக்கிறது இது ஃபஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இதே வந்து ஆ அப்படின்னும், கோட்டில் இருக்கிறத வந்து செகண்ட் பிளேஸு ஏ அப்படிங்கிறதும், அந்த கோட்டுக்கு கீழே இருக்கிறது தேர்ட் பிளேஸ்ன்னு சொல்லுவோம் இ. இந்த டேஷ் வவல் வந்து செகண்ட் பிளேஸில் டேஷ் வந்துச்சுன்னா ஓ, தேர்ட் பிளேஸில் டேஷ் வந்துச்சுன்னா உ. இதே பாருங்கள், நெடில் எழுத்தும் அதே போல் தான் ஃபஸ்ட் பிளேஸில் வந்துச்சுன்னா இது வந்து லைட் டாட்டு, குறில் எழுத்துக்கள் அப்படிங்கும்போது லைட் டாட்லேயும், நெடில் எழுத்துக்கள் அப்படிங்கும்போது டார்க் டாட்லேயும் வரும். டார்க் டாட்டும் டார்க் டேஷும் வரும். ஓகேங்களா? இல்லை ஃபஸ்ட் பிளேஸில் வந்துச்சுன்னா ஆ, அதே வந்து செகண்ட் பிளேஸ்னால் ஏ, தேர்ட் பிளேஸ்னால் இ, செகண்ட் பிளேஸில் ஓ, தேர்ட் பிளேஸில் உ.
ஓகேங்களா? ஸோ இந்த அஞ்சு மட்டும்தான் நம்ம இங்கே இதில் பார்க்க போகிறோம். உயிர் உயிர்க்குறிகள் பார்த்துட்டோம் இல்லையா? First place, second place, third பிளேஸில் இருக்குது. எபோவ் the line அப்படிங்கும்போது first place, on the line அப்படிங்கும்போது second place, through the line அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸு. இங்கே பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் காவின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு எழுத்தை வச்சு தான் நம்ம என்ன பிளேஸு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து காவின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கா அப்படிங்கிற எழுத்தை வந்து நம்ம இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு வந்து பிரிப்போம். அப்போ வந்து ஆ அப்படிங்கும்போது என்ன இடம்? இது வந்து ஆ அப்படிங்கும்போது நெடில் எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ நெடில் எழுத்தில் ஃபஸ்ட் பிளேஸில் தான் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஆ அப்படிங்கிற எழுத்து இருக்குது. அப்போ இதை வந்து நம்ம ஃபஸ்ட் பிளேஸில் எழுத வேணும். கா வி இ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் புள்ளி வந்திருக்க வேணும். ஓகேவா? இது first place, second place, third place. அப்போது இவ் ப்ளஸ் இ அப்படிங்கும்போது ஈங்கும்போது என்ன பிளேஸு? Third place. Third பிளேஸில் இந்த டாட் வந்திருக்க வேணும். கா வி. ஓகேங்களா? ஃபஸ்ட் பிளேஸில் டார்க்கா கா. இதே வந்து இ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கவி. அது வந்து ஃபஸ்ட் எழுத்து என்னது? கா. அதை வந்து எப்படி பிரிக்கலாம்? இக்கு ப்ளஸ் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். அப்போது இது என்னென்னா ஃபஸ்ட் பிளேஸில் எழுதக்கூடிய ஸ்ட்ரோக்கு. கவி அப்படிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸில் எழுத வேணும். அப்போது இதில் வந்து இந்த வவ்வல் எங்கே வைக்க வேணும் அப்படின்னா ஃபஸ்ட் பிளேஸில். ஏன்னா இக்கு ப்ளஸ் ஆந்த கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து குறில் எழுத்து, அது எதில்? ஃபஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸில் வர வேணும். அப்போது கா அப்படிங்கும்போது ஃபஸ்ட் பிளேஸில், வி அப்படிங்கும்போது இவ்வு ப்ளஸ் இ. அப்போ இதோடைய வவ்வல் எதில் வர வேணும்? தேர்ட் பிளேஸில் வர வேணும். ஓகேங்களா? இது first place, second place, third place. இதில் வந்து இது first place, second place, third place. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், கேடு. கேடு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஏ சவுண்டு. அப்போது இது வந்து நெடில் எழுத்து. ஏ அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸில் வர வேணும். நெடில் எழுத்தில் ஏங்கும்போது செகண்ட் பிளேஸு. அப்போ வந்து அதுவும் டாட்டு. ஓகேவா? இது ஏங்கிறது வந்து செகண்ட் பிளேஸில் டார்க் டாட்டு. அப்போது கே ஏ சவுண்டு. அப்போ இங்கே வந்து first place, second place, third பிளேஸுன்னு இருக்கும்போது செகண்ட் பிளேஸில் வந்து டாட்டு கே. அப்போது இங்கே பாருங்கள், இட்டு ப்ளஸ் ஊ தான் வந்து டூ. அப்போது இங்கே ஊங்கிறது வந்து டேஷ் வவல். ஓகேவா? டேஷ் வவல் அப்படிங்கும்போது எதில்? தேர்ட் பிளேஸில் டேஷ் வவல். அப்போது இங்கே வந்து ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு. அப்போ இங்கே டேஷ் வரும். அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், கெடு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஏ குறில் எழுத்து. அப்போது இது ஏ அப்படிங்கும்போது first place, second place, third place. அப்போது செகண்ட் பிளேஸில் ஏ அப்படிங்கும்போது இங்கே புள்ளி வரும். இங்கே டூ அப்படிங்கும்போது இட்டு ப்ளஸ் ஊ. அப்போது தேர்ட் பிளேஸில் இது வர வேணும் ஊ அப்படிங்கும்போது. ஓகேவா?
இங்கே பாருங்கள், இல்லை நம்ம பொசிஷன் வந்து இம்பார்ட்டன்ட். கா அப்படிங்கும்போது நம்ம கோட்லேயே டச் பண்ணக்கூடாது, ஏன்னா இது ஃபஸ்ட் பிளேஸ் எழுத வேணும். கோட்டில் டச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா செகண்ட் பிளேஸு, கோட்டு கீழே வந்துச்சுன்னா தேர்ட் பிளேஸு. ஸோ இந்த ஃபஸ்ட் எழுத்து வச்சு தான் நம்ம என்ன பிளேஸு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணுவோம். அதே போல் வந்து இந்த வவ்வல்ஸ் எல்லாம் வந்து இந்த இந்த மாதிரி பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்கும் ஃபஸ்ட் டைம் எழுதும்போது இந்த மாதிரி பிரித்து எழுதிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து கா அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஆன்னு எழுதுவோம். அப்போ ஆ அப்படிங்கும்போது நெடில் எழுத்து, அப்போ நம்ம டார்க் டாட் வைப்போம். ஆங்கும்போது இது வந்து ஃபஸ்ட் பிளேஸில் வரும், அப்போ நம்ம கோட்டில் டச் பண்ணக்கூடாது. வி அப்படிங்கும்போது இவ்வு ப்ளஸ் இ அப்படின்னு வரும். அப்போ வந்து இ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸு. அப்போ நம்ம first place, second place, third place இது. அப்போ தேர்ட் பிளேஸில் இங்கே புள்ளி வைக்க வேணும். அப்போ இது காவி அப்படிங்கும்போது கோட்லேயே டச் பண்ணக்கூடாது. இது கேடு, இக்கு ப்ளஸ் ஏன்னு வருது. அப்போ ஏ அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸில் டாட் வர வேணும். அப்போ இங்கே கே ஏ அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸ் வவல் அப்படிங்கும்போது கோட்டை வந்து டச் பண்ணியிருக்க வேணும். அந்த மாதிரி உங்களுக்கே புரியும், ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கோடு, இக்கு ப்ளஸ் ஓ சவுண்டு வருது. அப்போ இது வந்து நெடில் எழுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ நெடில் எழுத்து ஓ அப்படிங்கும்போது செகண்ட் பிளேஸில் வந்து டேஷ் வவல் வர வேணும். அப்போ கோடு அப்படிங்கும்போது இந்த மாதிரி கா போட்டு இக்கு ப்ளஸ் ஓ தானே, அப்போ கா போட்டு ஓ சவுண்டு, இட்டு ப்ளஸ் ஊ. அப்போது ஊ அப்படிங்கும்போது செகண்ட் செகண்ட் தேர்ட் பிளேஸில் வந்து ஊ வரும், ஓகேங்களா? அதுக்கப்புறம் கொடு அப்படிங்கும்போது இக்கு ப்ளஸ் ஓ. அப்போ இங்கே வந்து ஓ தான் கொடுத்துருக்காங்க, ஓ கொடுக்கல. இங்கே ஓ கொடுத்தாங்கன்னா நம்ம டார்க் டேஷ் கொடுத்துருக்கோம். இதே வந்து ஓ அப்படிங்கும்போது லைட் லைட் டேஷ் கொடுத்தா போதும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள் பாரி. இங்கே பாருங்கள், இது கோ இது வந்து கோடு, ஓ சவுண்டு. ஓ சவுண்டு அப்படிங்கும்போது என்னென்னா என்ன பிளேஸில் வரும்? செகண்ட் பிளேஸில். செகண்ட் பிளேஸில் டேஷ் வவல். அப்போ நம்ம கோட்டை டச் பண்ணி எழுத வேணும். கோட்டுக்கு மேலே எழுதிருந்தால் ஃபஸ்ட் பிளேஸு, கோட்டில் டச் பண்ணி இருந்தால் செகண்ட் பிளேஸு, கோட்டு கீழே வந்தால் தேர்ட் பிளேஸு. இந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து எழுதிக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்கள் பாரி, இப்பு ப்ளஸ் ஆன் பிரிப்போம். அப்போ என்னென்னா கோட்டுக்கு மேலே எழுத வேணும். கோட்டுக்கு மேலே அப்படின்னா எபோ த லைனில் எழுத வேணும். அப்போது பா ஆ சவுண்டு, நெடில் எழுத்துக்கள் வந்திருக்கு. அப்போ நம்ம வந்து டார்க் டாட் வைக்க வேணும். பாரி இரு ப்ளஸ் இ அப்படின்னு நம்ம பிரிப்போம். அப்போ இ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் வர வேணும். First place, second place, third பிளேஸில் வவ்வல் வர வேணும். அந்த மாதிரி பரி அப்படிங்கும்போது இப்பு ப்ளஸ் ஆ அப்படின்னு வருது. அப்போ வந்து பா அப்படிங்கும்போது இப்பு ப்ளஸ் ஆன் பிரிக்கமா, அப்போ இது வந்து ஃபஸ்ட் பிளேஸு. ஃபஸ்ட் பிளேஸ் அப்படிங்கும்போது இந்த கோட்டை வந்து டச் பண்ணாமல் எழுத வேணும். நெக்ஸ்ட்டு இரு ப்ளஸ் இ அப்படிங்கும்போது தேர்ட் பிளேஸில் வந்து நம்ம இந்த டாட் வைக்க வேணும். டாட்டா டேஷான்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் டேஷ் எப்போவுமே வந்து செகண்ட் பிளேஸ்லேயும் தேர்ட் பிளேஸ்லேயும் தான் வரும். டாட் தான் வந்து த்ரீ பிளேசஸில் வரும், ஓகேங்களா? நெக்ஸ்ட்.